சொர்க்கத்தின் வாசல்கள். தலைப்பு: சொர்க்கத்தின் வாசல்கள். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் அகிலத்தார் யாவரையும் படைத்து வளர்த்து தகுந்த முறையில் பக்குவப்படுத்துகிறான். தனக்கு வழிபட்டு நடப்பவர்களுக்கு நன்மையாக சொர்க்கத்தை அவன்தான் வைத்திருக்கிறான். மிக உண்மையாக தமது தனது வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றி வருபவர்களுக்கு அந்த சொர்க்கத்தின் வாசல்களை அவன் திறந்து விடுகிறான். அவற்றில் நோன்பாளிகளுக்கு என தனி ஒரு வாசலையும் அவன்தான் வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை பற்றி பின்வருமாறு கூறுகிறார்கள். அன அக்ஸருல் அன்பியாஇ தபஅன் யௌமல் கியாமதி வ அன அவ்வலு மன் யக்ரஉ பாபல் ஜன்னா. நானே மறுமை நாளில் இறை தூதர்களிலேயே அதிகமான மக்களால் பின்பற்றப்படுபவன் ஆவேன். நானே மறுமை நாளில் இறை தூதர்களிலேயே அதிகமான மக்களால் பின்பற்றப்படுபவன் ஆவேன். நானே சொர்க்கத்தின் வாசலை முதன் முதலில் தட்டுபவன் ஆவேன் என்று தம்மை பற்றி கூறியுள்ளார்கள். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். உங்கள் நோன்பின் மூலம் கிடைக்கும் பலனாக இந்த இறையச்சம் இருக்கிறது. இதன் மூலமே உங்களுடைய நற்செயல்கள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இறையச்சத்தின் மூலமே உங்களுடைய கௌரவம் உயர்கிறது. உங்களை படைத்தவன் உங்களை பொருந்திக் கொள்கிறான். இதனால் உங்களை அவன் நரகிலிருந்து விடுவிக்கிறான். மேலும் தமது சொர்க்கங்களின் வாசல்களை உங்களுக்காக அவன் திறந்து விடுகிறான். பரிசுத்த நாயனாகி அவன் பின்வரும் தமது கூற்றை உண்மைப்படுத்துகிறான். ஹாதா திக்ரும் வ இன்னலில் முத்தகீன லஹுஸ்ன மஆப் ஜன்னாதி அத்னிம் முஃபத்தஹத்துல் லஹுமுல் அப்வாப். மேற்கூறிய இவையெல்லாம் நம்பிக்கையாளர்களுக்கு மேற்கூறிய இவையெல்லாம் நம்பிக்கையாளர்களுக்கு நல்ல அறிவுரையாகும். நிச்சயமாக இத்தகைய இரையச்சமுடையவர்களுக்கு நல்ல இருப்பிடம் உண்டு. அது நிலையான சொர்க்கத்தில் இருக்கிறது. அதன் வாசல்கள் அவர்களுக்கு எந்நேரமும் திறக்கப்பட்டிருக்கும். அது நிலையான சொர்க்கத்தில் இருக்கிறது. அதன் வாசல்கள் அவர்களுக்கு எந்நேரமும் திறக்கப்பட்டிருக்கும் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
நோன்பாளிகளே, கண்ணியமிக்க இந்த மாதத்தில் உங்களுக்கு நற்பாக்கியம் கிடைக்கட்டும். நன்மைகளை மிக அதிகமாக குவித்து வைக்கும் வாய்ப்பாக இந்த நோன்பு இருக்கட்டும். ரமலான் மாதம் நற்பாக்கியம் நிறைந்த மாதமாகும். இந்த மாதத்தில்தான் அல்லாஹு தஆலா மகத்துவமிக்க விசாலமான சொர்க்கத்தின் வாசல்களை நோன்பாளிகளுக்காக திறந்து விடுகிறான். அதிகமான நன்மை நற்செயல்களையும் வணக்க வழிபாடுகளையும் செய்வதற்கான வாய்ப்புகளையும் இந்த மாதத்தில் இறைவன் திறந்து வைத்திருக்கிறான். ஏனெனில் இவற்றை நிறைவேற்றுவதன் மூலம் சொர்க்கத்தை நோக்கி செல்லும் பாதை மிக இலகுவாக அமைந்து விடுகிறது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா ஜாஅ ரமலானு ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா. ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சொர்க்கத்தின் வாசல்கள் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? சொர்க்கத்திற்குள் செல்வதற்கு மொத்தம் எட்டு வாசல்கள் உள்ளன. ஒவ்வொரு இரண்டு வாசல்களுக்கும் இடையில் உள்ள இடைவெளி எவ்வளவு தூரம் என்பதை பின்வரும் ஹதீஸ் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மசீரத்து அர்பஈன சனா வலயத்தியன்ன அலைஹா யோமு வஹுவ கலீலும் மினஸ் ஸிஹாம். சொர்க்கத்தின் நிலைக்கால் வாசல்களில் இரு வாசல் நிலைக்கால்களுக்கு இடையேயான தூரம் நாற்பது ஆண்டு பயண தொலைவாகும். சொர்க்கத்தின் இரு வாசல்களுக்கு இடையேயான தூரம் நாற்பது ஆண்டு பயண தொலைவாகும் என்று சொல்லப்பட்டது. நிச்சயமாக ஒரு நாள் அந்த சொர்க்கம் மக்கள் திரளால் நிரம்பத்தான் போகிறது என்று ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள். சொர்க்கம் மற்றும் அதன் இன்பங்களை பேர் ஆர்வத்தோடு எதிர்நோக்கி இருப்பவர்களே, உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஏனெனில் நிச்சயம் ஏனெனில் நீங்கள் தற்போது நன்மைகள் நிறைந்த ஒரு மாதத்தில் இருக்கிறீர்கள். சொர்க்கத்தின் வாசல்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு முன்னிலையில் திறக்கப்படுகிறது. இந்த வாசலுக்குள் செல்வதற்கான வழிவகைகள் உங்களுக்கு மிகவும் எளிமையாக்கி தரப்பட்டிருக்கிறது. எனவே அதன் முதற்கட்டமாக தொழுகைகளை அதற்குரிய நேரத்தில் மிக அக்கறையோடும் பேணுதலோடும் தொழுது வாருங்கள். கட்டாயமாக்கப்பட்ட ஃபர்லுகளையும் மேலதிகமாக நஃபீல் தொழுகைகளையும் தொழுது வாருங்கள். தொழுகையின் போது மிகவும் உள்ளச்சத்துடன் மன ஓர்மையுடன் கவனமாக இருங்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள்: ஃபமன் கான மின் அஹ்லி ஸலாத்தி துஇய மின் பாபில் ஸலா. அதாவது தொழுகையாளியாக இருந்தவர் தொழுகைக்குரிய வாயிலிலிருந்து சொர்க்கத்திற்குள் அழைக்கப்படுகிறார். ஜிஹாத் அறப்போர் புரிபவராக இருப்பவர் ஜிஹாதுக்குரிய வாயிலிருந்து வாசல் வழியாக அழைக்கப்படுகிறார். தர்மம் சதக்கா செய்பவராக இருந்தவர் தர்மத்திற்குரிய வாசலில் இருந்து அழைக்கப்படுகிறார். நோன்பாளியாக இருந்தவர் நோன்பின் வாசலில் இருந்தும் அர் ரய்யான் எனும் நோன்பாளிகளுக்கே உரிய சிறப்பு வாய்ந்த வாசலில் இருந்தும் அழைக்கப்படுவார் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
உடனே அங்கிருந்த சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த வாசல்களிலிருந்து அழைக்கப்படுபவருக்கு துயரம் எதுவும் இருக்காது, அவர் எந்த வழியிலாவது சொர்க்கம் சென்று விடுவார் என்று கூறிவிட்டு, அவை அனைத்திலிருந்தும் அவை அனைத்து வாசலிலிருந்தும் எவராவது அழைக்கப்படுவாரா அல்லாஹுவின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அவர்களில் ஒருவராக இருக்க வேண்டுமென்று நான் எதிர்பார்க்கிறேன் அபூபக்கரே என்று சொன்னார்கள். உங்களுடைய நோன்புகளை பேணுதலோடு மிக அழகான முறையில் நிறைவு செய்யுங்கள். நோன்பு வைத்திருக்கும் சூழலில் மிக அழகிய நற்குணங்களையும் நற்பண்புகளையும் கடைபிடியுங்கள். ஏனெனில் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் அடிப்படையில் நோன்பு வைத்தவர் மட்டும்தான் ரையான் என்கிற வாசல் வழியாக சொர்க்கத்திற்குள் அழைக்கப்படுகிறார். இது குறித்து மேலும் விரிவாக பின்வருமாறு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்ன ஃபில் ஜன்னதி பாபை யுகாலு லஹு ரையான் யத்ஹுலு மின்ஹு ஸாயிமூன யௌமல் கியாமத்தி லா யத்ஹுலு மின்ஹு அஹதுன் கைருஹும் யுகாலு ஐன ஸாயிமூன் ஃபயகூமூன் லா யத்ஹுலு மின்ஹு அஹதுன் கைருஹும் ஃபஇதா தகலு உக்லிக் ஃபலம் யத்ஹுலு மின்ஹு அஹத். சொர்க்கத்தில் ரையான் எனப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. சொர்க்கத்தில் ரையான் எனப்படும் ஒரு நுழைவு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகளே நுழைவார்கள். அவர்களைத் தவிர வேறு யாரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நோன்பாளிகளே எங்கே என்று கேட்கப்படும். உடனே அவர்கள் எழுவார்கள். அவர்களைத் தவிர வேறு யாரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். அவர்கள் நுழைந்ததும் அவ்வாசல் அடைக்கப்பட்டுவிடும். அதன் வழியாக வேறு யாரும் நுழைய மாட்டார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த நாட்களில் மிக அதிகமான தான தர்மங்கள் செய்து வாருங்கள். இந்த நாட்களில் மிக அதிகமாக தான தர்மம் செய்து வாருங்கள். இதன் மூலம் உங்களுடைய நன்மை எனும் தராசு தட்டு மிக கனமாக இருக்கும். மேலும் இதன் மூலம் உங்கள் இறைவனுடைய சொர்க்கத்தின் ஒரு வாசல் உங்களுக்காக திறக்கப்படுகிறது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வமன் கான மின் அஹ்லி ஸதகத்தி துஇய மின் பாபி ஸதகா. தர்மம் சதக்கா செய்பவராக இருந்தவர் தர்மத்திற்குரிய வாசலிலிருந்து அழைக்கப்படுகிறார் என்று கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, எத்தகைய சிறிய நற்செயலையும் நீங்கள் கவனக்குறைவாக விட்டு விடாதீர்கள். எனவே கருணை மிக்க வல்ல நாயனின் திக்கரை தொடர்ந்து செய்து வாருங்கள். ஏனெனில் நரகிலிருந்து தற்காக்கும் ஒரு கேடயமாக உங்களுக்கு இந்த திக்ர் அமைகிறது. மேலும் சொர்க்கத்தின் வாசல்களில் ஒரு வாசலாகவும் அது இருக்கிறது. சஹாபி கைஸ் இப்னு சஹாபி கைஸ் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்னிடத்தில், அலா அதுல்லுக அலா அதுல்லுக அலா பாபிம் மின் அபுவாபில் ஜன்னா, சொர்க்கத்தின் வாசல்களில் உள்ள ஒரு வாசலை பற்றி உனக்கு நான் தெரிவிக்கட்டுமா சொர்க்கத்தில் உள்ள வாசல்களில் உள்ள ஒரு வாசலை பற்றி உனக்கு நான் தெரிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நான் கண்டிப்பாக கூறுங்கள் என்று வேண்டினேன். அதற்கு அவர்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், எந்த அசைவும் எந்த ஆற்றலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் உண்டாகாது என்கிற என்கிற திக்கரை தொடர்ந்து செய்து வருவதாகும் என்று பதில் சொன்னார்கள். மிக முழுமையாக ஒழு செய்து முடித்த பிறகு அல்லாஹுவை திக்ர் செய்வதின் சிறப்பை பற்றியும் அதன் மூலம் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுவது பற்றியும் பின்வருமாறு இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மா மின்கும் மின் அஹதின் யதவல்லக் ஃபயப்லுக் அல் வுதுஅ சும்ம யகூலு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு இல்லா ஃபுதிஹத் லஹு அப்வாபுல் ஜன்னதி ஸமானியா யத்ஹுலு மின் அய்யுஹா ஷாஅ யத்ஹுலு மின் அய்யுஹா ஷாஅ. உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் அங்க தூய்மை எனும் ஒழு செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு, அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் உறுதிமொழிகிறேன் என்று கூறினால் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசல் வழியே அவர் நுழைந்து கொள்ளலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ramadan மாதம் என்பது நன்மைகளை சேர்ப்பதற்கான மாபெரும் களமாக இருக்கிறது. இதில் நிறைவேற்றப்படும் நன்மைகளின் மூலம் நாளை மறுமையில் முந்திக் கொண்டு வர முடியும். உண்மையிலேயே முந்திக் கொண்டு வருபவர் யாரெனில் சொர்க்கத்தின் வாசல்களை நோக்கி மிக துரிதமாக வந்து சேர்ந்தவர்தான். அதன் பின்னர் சொர்க்கத்திற்குள் நுழைபவரே வெற்றியடைந்தவராவார். சொர்க்கத்திற்குள் நுழைந்த பிறகு அதில் தமது வீட்டையும் தாம் வசிக்க வேண்டிய பகுதிகளையும் அவர் நன்கு தெரிந்து கொள்கிறார். அல்லாஹு தஆலா கூறுகிறார், வயுத்ஹிலுஹுமுல் ஜன்னத அர்ரஃபஹா லஹும். இன்னும் அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்த சொர்க்கத்திலும் அவர்களை புகுத்துவான். இன்னும் அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்த சொர்க்கத்திலும் அவர்களை புகுத்துவான் என்று இறைவன் கூறுகிறார். மேலும் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு விவரிக்கிறார்கள். ஃபவல்லதி நஃப்ஸு முஹம்மதின் பியதிஹி லஅஹதுஹும் பிமஸ்கனிஹி ஃபில் ஜன்னதி அதல்லு பிமன்சிலிஹி கான ஃபித் துன்யா. இறை நம்பிக்கையாளர்கள் நரகிலிருந்து தப்பி வரும்போது சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் உள்ள ஒரு பாலத்தில் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அப்போது உலகில் வாழ்ந்தபோது அவர்களுக்கிடையே நடந்த அநீதிகளுக்கு ஒருவருக்கொருவர் கணக்கு தீர்த்து கொள்வார்கள். இறுதியில் அவர்கள் பாலத்திலிருந்து நீங்கி தூய்மையாக்கப்பட்ட விடும்போது சொர்க்கத்தில் நுழைய அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும்.
இறுதியில் அவர்கள் பாவங்களிலிருந்து நீங்கி தூய்மையாக்கப்பட்ட விடும்போது தூய்மையாகி விட்டபோது சொர்க்கத்தில் நுழைய அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும். முஹம்மதின் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள தமது வசிப்பிடத்தை உலகில் அவர்களுக்கு இருந்த இல்லத்தை விட மிக எளிதாக அடையாளம் கண்டு கொள்வார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த நாளுக்காக மிக நன்றாக தயாராகிக் கொள்ளுங்கள். அந்த நாளில் வெற்றி பெறுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் மிக உண்மையாக நீங்கள் நிறைவேற்றும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் பாதுகாத்து வைக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத் வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமத்தி ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். எனினும் உங்கள் செயல்களுக்குரிய கூலிகளை நீங்கள் முழுமையாக அடைவதெல்லாம் மறுமை நாளில்தான். ஆகவே அந்நாளில் எவர் நரக நெருப்பிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக பெரும் பாக்கியத்தை அடைந்து விடுகிறார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறெதுவும் இல்லை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நோன்பாளிகளே, சொர்க்கத்தின் வாசல்களில் நடுவில் அமைந்திருக்கும் வாசல் உங்களை விட்டு மிக தூரமாக இல்லை. அது உங்களுக்கு மிக மிக அருகாமையில்தான் இருக்கிறது. ஆம், அந்த வாசல்தான் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதின் மூலம் கிடைக்கும் வாசலாகும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரையை நீங்கள் கேள்விப்படவில்லையா? அல் வாலிது அவ்சத்து அபுவாபில் ஜன்னா ஃபஇன் ஷிஅத ஃபஅலிஅ ஸாலிகல் பாப அவ் யஹ்ஃபலுஹு. ஒரு தந்தையே சொர்க்கத்தின் வாசல்களில் மிக நடுவில் அமைந்திருக்கும் வாசலாகும். ஒரு ஒரு தந்தையே சொர்க்கத்தின் வாசல்களில் மிக நடுவில் அமைந்திருக்கும் வாசலாகும். எனவே நீ விரும்பினால் அந்த வாசலை வீணாக்கிக் கொள், அல்லது அதனை நன்கு பாதுகாத்து வை என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த வாசலை நன்கு பாதுகாத்து வைப்பதை விட நமக்கு வேறு என்ன வேலை? இந்த வாசலை நன்கு பராமரித்து பாதுகாத்து நாம் வைக்க வேண்டும். ஏனெனில் ஏனெனில் அல்லாஹு தஆலா இதற்குரிய வழிகளை மிகவும் எளிமையாக்கி தந்துள்ளான். மேலும் இதன் மூலம் பன்மடங்கு நற்கூலியையும் நமக்கு தருகிறான். எனவே யாருக்கு தாய் தந்தையர் இருவரும் இருக்கிறார்களோ அல்லது அவ்விருவரில் ஒருவர் மட்டும் இருக்கிறார்களோ அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து இந்த நல் வாய்ப்பை தவறவிடக்கூடாது. ஏனெனில் வயது முதிர்வின் காரணமாக எந்நேரமும் அவர்கள் மரணித்து விடலாம். அது சமயம் சொர்க்கத்திற்குரிய வாசல் அது சமயம் சொர்க்கத்திற்குரிய வாசல் அடைபடுவதை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அல்லது ஒருவேளை தாய் தந்தையர் இருவரோ அல்லது அல்லது இருவரில் ஒருவரோ இறந்துவிட்டால், ஒருவேளை தாய் தந்தையர் இருவரும் அல்லது இருவரில் ஒருவரோ இறந்துவிட்டால் ஒரு நல்ல பிள்ளை என்பவர் தொடர்ந்து அவர்களுக்காக துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் பெயரில் முடிந்தவரை தான தர்மம் கொடுத்து வர வேண்டும். அவர்கள் மூலம் நமக்கு கிடைத்திருக்கும் இரத்த வழி உறவினர்களிடம் மிக இணக்கமாக நாம் வாழ வேண்டும். நமது பெற்றோர்களுக்கு பிடித்த உறவினர்களை நேரில் சந்தித்து நலம் விசாரிக்க வேண்டும். முடிந்தால் அவர்களுக்கு அவ்வப்போது உதவியும் செய்து வர வேண்டும். இதன் மூலம் சொர்க்கத்தின் நடுவில் அமைந்திருக்கும் அந்த வாசலை நம்மால் மீட்டெடுத்து திறந்து கொள்ள முடியும். ஓர் இல்லத்தரசி என்பவள் தமது கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதில் பேர் ஆர்வம் கொண்டிருக்க வேண்டும். மேலும் தமது கற்பை நன்கு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வாழ்வில் தமது கணவனுக்கு உற்ற துணையாக, சிறந்த வாழ்க்கை துணையாக அவள் திகழ வேண்டும். இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதில் தமது கணவனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை நன்கு பண்படுத்தி வளர்ப்பதிலும் மிக அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டும். இத்தகைய முறையில் ஓர் இல்லத்தரசி இருந்தால் அவளை பார்த்து நாளை மறுமையில் பின்வருமாறு கூறப்படும். அல் மர்அத்து இதா சல்லத் ஹம்சஹா வ சாமத் ஷஹரஹா வ அஹ்சனத் ஃபர்ஜஹா வ அதாஅத் பஅலஹா ஃபல்தத்ஹுலு மின் ஐயி அப்வாபில் ஜன்னதி ஷாஅத். ஒரு பெண்மணி தமது ஐந்து வேளை தொழுகைகளை சரிவர நிறைவேற்றுகிறாள். தமது ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறாள். தமது கற்பை மிகவும் பேணுதலோடு தற்காத்துக் கொள்கிறாள். தமது கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாள். இத்தகையவள் சொர்க்கத்தின் வாசல்களில் எந்த வாசல் வழியே உள்ளே செல்ல விரும்புகிறாளோ அந்த வாசல் வழியே உள்ளே செல்லட்டும். பெண்ணே, சொர்க்கத்தின் வாசல்களில் எந்த வாசல் வழியே உள்ளே செல்ல விரும்புகிறாயோ அந்த வாசல் வழியே மிக தாராளமாக நீ செல்லலாம் என்று கூறப்படும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று ஒரு கணவன் தமது மனைவிக்குரிய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். தமது பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க வேண்டிய ஏற்பாடுகளை மிகச் சரியாக நியாயமான முறையில் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இல்லற வாழ்வில் தமக்கான கடமைகளை உணர்ந்து பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தினருக்கு நிறைவேற்றி தர வேண்டிய கட்டாய கடமைகளை, பொறுப்புகளை அவ்வப்போது நிறைவேற்றிவிட வேண்டும். இதன் மூலம் சுபிட்சமான ஒரு குடும்பச் சூழல் உருவாகும். தமக்கும் தமது குடும்பத்தாருக்கும் இவ்வுலகிலும் நல்ல வாழ்வு அமையப்பெறும். நாளை மறுமையிலும் சொர்க்கத்திற்குள் செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஜன்னாத்து அத்னின் யத்குலூனஹா வமன் ஸலஹ மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம் வ துர்ரியாத்திஹிம் வல் மலாயிகத்து யத்குலூன அலைஹிம் மின் குல்லி பாப் சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபனிஅம உக்பத்தார்.
நிலையான சொர்க்கங்களில் இவர்களும் நன்னடத்தையுள்ள இவர்களுடைய தந்தைகளும் இவர்களுடைய மனைவிகளும் இவர்களின் சந்ததிகளும் நுழைந்து விடுவார்கள். ஒவ்வொரு வாய் வாசலிலிருந்தும் வானவர்கள் இவர்களிடம் வந்து இவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிரமங்களை பொறுமையுடன் சகித்து கொண்டதன் காரணமாக உங்களுக்கு ஈடேற்றம் எனும் சலாம் உண்டாகட்டும், உங்கள் இந்த இறுதி வீடு மிக நல்லதாயிற்று என்று கூறுவார்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுவின் அடியார்களே, இந்த ramadan மாதத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அளவற்ற அருளாளனின் கடமைகளை நிறைவேற்றுவதில் அக்கறை கொள்ளுங்கள். இதனால் சொர்க்கத்தின் வாசல்கள் உங்களுக்காக திறக்கப்படுகின்றன. இறைவனுடைய கருணையையும் திருப்தியையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். உங்களுடைய இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கே கடும் முயற்சி செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தினரோடு சேர்ந்து வாழ ஆகச் சிறந்த கட்டமைப்பை உருவாக்குங்கள். உங்கள் பிள்ளைகளை நல்ல முறையில் பண்படுத்தி சீரான முறையில் வளர்த்து வாருங்கள். உற்றார் உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள். ஏனெனில் இதுவெல்லாம் சொர்க்கத்தின் வாசல்களை திறப்பதற்கான காரணிகளில் உள்ளதாக இருக்கிறது. யா அல்லாஹ், உனது திருப்பொருத்தத்தை உங்கள் எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. நேசத்திற்குரிய உனது நபியோடு சேர்ந்து சொர்க்கத்திற்குள் சொர்க்கத்திற்குள் செல்லும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீ யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களை நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியும் ஆகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழிகாட்டும் ஹலீஃபாக்களாகிய Abu Bakr, Umar, Usman, Ali ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.